ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பராசர பட்டர் அருளி செய்த Sri Rangaraja Sthavam உத்தர சதகம். இது 83வது ஸ்லோகம். பகவத்கீதை ரெஃபரன்ஸ் சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். இதில் பகவத்கீதையில் என்ன சொன்னார், நீர் இப்படி சொன்னீர், இப்படி பண்ணியிருக்கீர் அப்படின்னு சொல்கிறார். அதுதான் இந்த ஸ்லோகத்தோட விசேஷம். அது பெருமானை வழிபடுகிறவர்கள் பல வகைப்பட்டவர்கள். எல்லாரும் பெருமானை சேவிக்க தான் வருவா. எல்லாருக்கும் மனப்போக்கில் அவன் சேஷன், நாமெல்லாம் அவனுக்கு அடிமைகள் அப்படின்னு அந்த பாவம் இருக்கும். ஆனால் அவன் சிவனானை சேவிச்சுட்டு அவன் என்ன பலன் எதிர்பார்க்கிறான், அதில் அந்த எதிர்பார்க்கிற பலன்களில் எல்லோரும் ஒன்றா இருக்கிறது இல்லை. அதான் விஷயம். ஸோ இந்த ஸ்லோகத்தில் அந்த ஒரு அதை காமிக்கிறார். ஸ்லோகம் இருக்கு, இப்படி பார்க்குறேன். ஆர்த்திம் திதிர்விஷ்ணுரங் திதீர்ஷுஹு அத ரங்கபதே தனாயன் ஆத்மம்பரி ஆத்மமம்பரி விவிதிஷு நிஜதாஸ்ய காம்யான் ஞானி ஞானி இதி அத்யமூன் சமமதா சமம் அத்யுதாரான் கீதாசு தேவ பவத் ஆஸ்ரய உபகாரான் ஆஸ்ரய உபகாரான். ஆர்த்திம் திதிர்ஷுஹு அத ரங்கபதே தனாயன் ஆத்மம்பரிஹி விவிதிஷு நிஜதாஸ்ய காம்யன் ஞானி இத்யமூன் சமமதாः சமம் அத்யுதாரான் கீதாசு தேவ பகவத் ஆஸ்ரய உபகாரான் தேவ பவத் ஆஸ்ரய உபகாரான். அர்த்தம் பண்ணிக்கிற போது ஸ்ரீரங்கநாதரே தேவரீரை அடிபணவதியே மார்க்கமாக கொண்டவர்கள். அவன் என்ன பண்ணிருக்க, பெருமாளை சேமிப்பான் எப்பயுமே. என்ன ஒன்று, இழந்த செல்வத்தை பெற விரும்புவரும். அவன் அது அவளுக்கு நஷ்டம் வந்திருக்கும், அதை சரி செய்கிறதுக்கோசரம் கூட வரலாம் அவங்கக்கிட்ட. உயர்ந்த செல்வத்தை பெற விரும்புவரும், அவள்கிட்ட எல்லா வசதியும் இருக்கும், இன்னும் செல்வம் சேர்த்துக்கலாம், பெருமாள்கிட்ட வந்தால் அது கிடைக்கும்னு பெருமாள்கிட்ட வரலாம். கைவல்யத்தில் நாட்டம் உடையவரும், ஆத்ம சுகம், தன்னுடைய ஆத்மாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், தன்னுடைய ஆத்மாவை எல்லாம் அது மாதிரி தன்னுடைய ஆத்மாவை பற்றிய ஞானத்தில் நாட்டம் உள்ளவரும் வருவார். என்னை பற்றி நான் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், அதற்காக கூட நான் பெருமாள்கிட்ட போகலாம். ஆத்ம ஞானம் விழைவோரும், இந்த கைவல்யத்தில் என்ன அர்த்தம்னா நானே எல்லாம் அப்படிங்கிற நினைப்புக்கு கொண்டு போகிற ஒரு சுதி, அதாவது அகம் பிரம்மாஸ்மி என்று உம்மை நினைக்க வைக்கக்கூடிய நிலை அந்த கைவல்யம். அந்த கைவல்யத்தில் நாட்டமுடையவர்களும் அவர்களும் ஆத்ம ஞானத்தை பற்றி தான் தெரிஞ்சுட்டு இருக்கா, தெரிஞ்சுக்க ஆசைப்படுறா, அவர்களும் வராங்க. இந்த ரெண்டாவது ஆத்ம ஞானம் அப்படிங்கிறது என்ன? தன்னுடைய ஆத்மாவை பற்றியும் பரமாத்மாவான பெருமாளை பற்றியும் தனக்கும் பெருமானுக்கும் உள்ள அந்த தொடர்பு பற்றியும் பெருமானை எப்படி அடைவது அந்த விஷயத்தில், அதான் அந்த ரெண்டாவது ஆத்ம ஞானம் விழையோரும் குணதாஸ்யத்தை உகந்த ஞானியரும். சில பேர் வேறு ஒன்றும் பண்ண மாட்டான், அவளுக்கு வேறு எனக்கு ஒன்றும் வேண்டாம் சுவாமி, உமக்கு நித்திய கைங்கரிய பிராப்தி, உம்மிடம் உமக்கு நாம் ஏதோ கைங்கரியம் செய்து கொண்டு இருக்க வேண்டும், அது பர்மனண்ட்டாக இருக்கணும், நிரந்தரமாக இருக்க வேண்டும். அவர்கள் அந்த மாதிரி ஒரு பக்தர்கள். அப்புறம் ஞானி, அறிவை தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள், அறிவில் ஆசைப்படுபவர்கள். இந்த ஞானியரும் இந்த நித்திய கைங்கரியத்தை வேண்டுபவரும் ஒன்றாவினே வச்சுக்கலாம். உகந்த ஞானியரும் இவரெல்லாம் வெவ்வேறு மாதிரி ஆசாமிகள். ஆனால் இவர்களை வேற்றுமை பாராது பகவத்கீதையிலே சிறந்த உதாரணங்களாக திருவுள்ளம் பற்றினீர். இவர்களெல்லாம் நீர் ஒரு உதாரணமாக காட்டினீர். தன்னுடைய பக்தர்களில் இருக்கிற என்ன வெரைட்டி என்ன, அவர்கள் எப்படி வேறானவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படிங்கிறத காண்பிப்பதற்காக ஒரு உதாரணம் மூலமாக பகவத்கீதையில் சொன்னீர் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் பராசர பட்டர் சொல்கிறார். இந்த வார்த்தைகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரங்கபதேன்னு பெருமாளை கூப்பிடுறார். அதுக்கப்புறம் என்ன, பவத் ஆசிரயண உபகாரான். வேற ஒன்றும் இல்லை, பவத்னா உங்களை அடிபணிவதையே உபகாரமாக கொண்டவர்கள். அவர் பெருமாள்கிட்ட கைங்கரியம் பண்ணுவார், நமக்கு அடிபணிவு தான் வாழ முக்கியம். ஆனால் அப்படி பணிவதினுடைய பலன் இதுதான் வேறு வேறு. ஆர்த்திம் திதீர்ஷுகு அப்படின்னு, ஆர்த்திம் திதீர்ஷுன்னு அவர்கள் இழந்துவிட்ட செல்வத்தை அடைவதற்காக உம்மிடம் வருகிறார்கள். அதான் ஆர்த்திம் திதி அப்படி ஒருத்தர். அப்புறம் தனாயன், அபூர்வ ஐஸ்வர்ய காமன், இன்னும் வசந்த நிறைய செல்வம் வேணும், ஐஸ்வர்யம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுபவர்களாக இருக்கலாம். ஆத்மமம்பரிகி கைவல்யத்தில் காமனாக இருக்கிறான். அவர்கள் ஆத்மாவை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஆத்மாவை எல்லாம் அகம் பிரம்மாஸ்மி அந்த மாதிரியான ஆத்ம சுகத்தில் ஈடுபடுபவர்கள் ஆத்மமம்பரிகி. விவிதிஷுகு விவித விதிஷுகுன்னா தெரியுமா? ரூல்ஸ் என்ன, ரெகுலேஷன் என்ன, நீர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு ஒரு ஜிக்யாசு என்கிற அவ பெருமாளை பற்றின அறிவு, அவர் கேள்வியெல்லாம் கேட்டு பதில் கிடைக்கும் அவளுக்கு. அப்படிப்பட்ட ஜிக்யாசு அதான் விவிதிஷுகு. அப்புறம் நிஜதாஸ்ய காமியன், ஸ்வஸ்வரூபமான சேஷ விருத்தியை விரும்புகின்ற பெருமாளிடம் என்னிடம் பெருமாளிடையே என்னுடைய கைங்கரியம் தொடர வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள். அப்புறம் ஞானி, ஞானி எல்லாத்தையும் திறந்த அவருக்கு எதுவுமே வேண்டாம், ஆனால் பெருமாளோடு இருக்கணும், அப்படிப்பட்டவர்களும் உன்னை சேவிக்க வரார். இந்த மாதிரியாக வகை வகைப்பட்டவர்கள் பெருமாளை சேவிக்க வரார். இதி சமூன் என்ற இவர்களை சமம் வாசியர அப்படின்னா வித்தியாசம் பாராது கீதாசு பகவத்கீதையிலே அத்யுதாரான் மிக உதாரர்களாக, நான் உதாரணங்களான்னு போட்டேன்னா உதாரர்களாக பெருமாள் பக்தியினுடைய வெரைட்டி வாழலாம் என்று சமமதாக திருவுள்ளம் பற்றி நீர். சமமதாக பெருமாள் பகவத்கீதையில் கண்ணன் சொன்னான், இது மாதிரியானவர்கள் என்னை அடைகிறார்கள், என்னிடம் வேண்டுகிறார்கள். இவற்றை எல்லாம் அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இன்னொரு பொது அர்த்தத்தை படிச்சுடலாம். ஸ்ரீரங்கநாதரே தேவரீரை அடிபணிவதையே மார்க்கமாக கொண்ட இவர்கள் இதெல்லாம் அடைவதற்கு வழி பெருமாளுடைய திருவடிகளை அடைவது தான் என்று தெரிந்து வருகிறார்கள். அவர்களில் சில வெரைட்டிஸ் இருக்காங்க. ஒருத்தர் இழந்த செல்வத்தை பெற விரும்புவர், அப்புறம் மேலும் செல்வத்தை உயர்ந்த செல்வத்தை பெற விரும்புவார், அதுக்கப்புறம் கைவல்யத்தில் ஆசைப்படுபவர், விவிதிஷு ஜிக்யாசு என்று அறிவை ஆத்மஞானம் விழைவரும் போட்டிருக்கேன் நான். மேற்கொண்டு பெருமாளை பற்றின விஷயங்களை தெரிந்து கொள்ள ஆசைப்படுபவர்கள். அதுக்கப்புறம் நிஜதாஸ்ய காமியன்னு பெருமாளிடம் ஒரு பர்மனெண்ட்டான கைங்கரியம் வேணும், அதற்காக ஆசைப்படுபவர்கள். ஞானி ஞானி இந்த இவர்கள் எல்லாரும் ஆகிய இவர்களை வேற்றுமை பாராது பகவத்கீதையில் சிறந்த உதாரணங்களாக திருவுள்ளம் பற்றி நீர் அப்படின்னு முடிக்கிறார். ஸ்லோகத்தை ஒருத்தன் படிச்சுடலாம். ஆர்த்திம் திதிர்ஷுகு அத ரங்கபதே தனாயன் ஆத்மம்பரி விவிதிஷு நிஜ தாஸ்யகாம்யன் ஞானி இதி அத்யூமன் ஞானி இத்யமூன் சமம் ஞானி யத்யமூன் சமம் சமமதாः அமூன் சமமதாः சமம் அத்யுதாரான் அதி உதாரான் கீதாசு தேவ பவத் ஆஸ்ரய உபகாரான். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.